இதோ ஏனென்றால் நான் வந்தேன், இந்த மாதிரி சக்கரம் வந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா பிச்சை போட முடியலனாலும் பிச்சை போடுற வீட்டையாவது காட்டணும்பாங்க.
ஆமாம் சாமி.
அது போல நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், விழிந்தால் சக்கரம் உன் கணவரால் சிரத்தை இருக்க போகுது.
ஓஹோ
நான் சென்று வருகிறேன்.
சாமி
சாமி,
ஐயோ,
சாமி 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 சாமி.
சாமி வாருங்கள் ஐயா, வாருங்கள் சாமி.
சுவாமி,
மூக்கோட விடும், மூக்கோட விடும்.
என்னுடைய கணவனுடைய சிரம் போனா நாங்க எப்படி சுப மாங்கலியத்தோட வாழ்வோம் கடவுளே. சற்று நேரத்துக்கு முன்னாடி உங்களுடைய பாதத்தை பணிந்ததால் தீர்க்க மாங்கலிய சுகத்தோடு வாழ்வீங்க சொல்லி வரத்தை கொடுத்தீங்க.
வரத்தை கொடுக்கணும்னு நினைச்சேன், ஆனா சிரம்பாதுன்னு
நாங்க
சாமி, என் கணவனுடைய சிரத்துக்கு ஆபத்துன்னு சொல்லி தாங்கள் தான் சொன்னீங்க.
தெரிஞ்சு நான் வார்த்தை கொடுக்கணும். ஆமா,
எல்லாம் தெரியும் உங்களுக்கு. என் கணவருடைய சிரத்தை காப்பாற்றுவதற்கு ஏதாவது வழி சொல்லுங்க சாமி.
வாழாமல் ஏதாவது செய்ய முடியாதா?
ஐயோ சாமி கடவுளே.
இழுக்காது, பொம்மை கட்ட மாதிரி நானு.
சொல்லு சாமி.
விடுங்க விடுங்க இருங்க.
விட்டால் ஓடி விடுவாய்.
மேல பாக்குறாரு.
சாமி.
ஞாபகத்துக்கு வந்து விட்டது.
எப்படி?
நீ உயிர் தப்ப வேண்டும் என்றால் தேவாதி தேவர்களா இருக்கிறார்கள் அல்லவா, தேவர்களிடம் சென்று அடைக்கலம் கேட்டால் உன் உயிர் தப்பும்.
ஆமா
ஓ அப்படியா?
சிரம் தப்பும்.
அப்படியே ஆகட்டும் சாமி.
சரி
சாமி.
தேவர்களிடம் அடைக்கலம் போனால் உன் சிரம் தப்பும். சென்று வா.
ஆகட்டும் ஆகட்டும்.
சாமி, அப்படின்னால் யாரிடம் போவது முன்ன?
போயிட்டு வருகிறேன். தேவேந்திரன் இருக்கிறார், மாயவர் இருக்க, மாயவர் தான் சக்கரத்தை அனுப்பியிருக்கிறார்.
ஆமாமா.
ஆனா சிவபெருமான் இருக்கிறார், பிரம்மா இருக்கிறார், அனைத்து பேர்த்தையும் அங்க யமதர்மன் இருக்கிறார். எல்லாம் போய் சந்திச்சு வாங்க.
அப்படியா? அப்படி என்றால் ஒவ்வொரு தேவனிடம் சென்று என் உயிர் பெற்று எப்படியாவது உயிர் காக்க நான் போய் வருகிறேன்.
ஆ
சாமி, நாதரே, தேவி, இதுதான் தேவலோகம்.
தெய்வலோகம் மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திர சுவாமி, ஹரிராம கண்ணனை பகித்து உங்களிடம் அடைக்கலமா வந்திருக்கிறோம்.
சுவாமி தேவா,
எங்களுடைய ஆபத்தை காப்பாற்ற வேண்டும் சுவாமி.
யாருப்பா எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
குருச்சேத்திரத்தில் வந்திருக்கின்றேன் சாமி.
என்னப்பா என்ன தேடி
ஆகாய கந்திருவன்
என்ன தேடி வந்திருக்கிறீங்க? என்னப்பா காரணம்?
மறையனுக்கு வகையாய் வந்திருக்கின்றேன் சாமி.
ஆபத்தை காப்பாத்துற.
மாயனுக்கு பகையாகி வந்திருக்கிறீங்களா?
ஆமா.
மாயனை பகைச்சி இந்த பூலோகத்துல யாருமே வாழ முடியாது, என்னால காப்பாற்ற முடியாது, ஓடி போயிரு, ஓடி போயிரு.
ஐயோ சாமி,
ஐயோ, வா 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 வா, ஓடி போயிடலாம். இதுதான் சத்தியலோகம். சதுர்முகம் படைத்த பிரம்மதேவன் சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய சாமி பிரம்மதேவரே,
யாரப்பா
நான் ஆகாய கந்தர்வன் சாமி.
ஆகாய கந்தர்வனா? என்னை நாடி வந்த விஷயம் என்ன?
கண்ணனை பகைத்து வந்திருக்கின்றேன். மாயனுக்கு பகையாய் வந்திருக்கிறேன்.
எப்படி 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 ஆயனை பகைத்து என்னிடத்தில் அடைக்கலம் தேடி வந்திருக்கிறாயா? அட்டே சண்டாளனே, அட்டே சதிகாரனே, ஏண்டா என்னுடைய தந்தையை பகைத்து என்னிடத்திலே தஞ்சம் என்று வந்திருக்கிறியா? உன்னை சும்மா விடுவனாடா? இப்பொழுதே உன்னை பிடித்து கட்டுண்டா இருறா.
ஐயோ ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
இதுதான் வெள்ளிங்கிரி சாமி. வெள்ளிங்கிரி ஆண்டு வரக்கூடிய சிவபெருமானே, நான் ஆகாய கந்தர்வன் என்று வந்திருக்கின்றேன்.
சிவபெருமானே
ஆயிரம் பகைத்து வந்திருக்கிறேன். என்னை அடைக்கலம் கொடுக்க வேண்டும் சுவாமி.
உயிர் பிச்சை கொடுங்க சாமி.
அடே சண்டாளா, டே எந்திருவா, என் மைத்துனாகக்கூடிய மாயவனை எதிர்த்து பகைத்து என் பரமேஸ்வரன் வந்திருக்கிறேன். ஏ சண்டாளா, அவரு உன் உயிரை எடுக்கிறாரா இல்லையா? நான் உன் உயிரை எடுக்கிறதா? டே.
வாங்க வாங்க வாங்க
ஐயோ தேவி சுவாமி, கடைசி முறையாக இருப்பது.
என்னைக்கா இருந்தாலும் அந்த எம்பெருமாளை பகித்து விட்டோம். உயிர் என்னைக்கா இருந்தாலும் போகுது.
ஆமா
அதற்கு முன்னாடி உயிர்களை பிடிக்கக்கூடிய அந்த யமதர்மனிடம் அடைக்கலம் போகலாம்.
சாமி யமதர்மானே
சுவாமி, யமதர்மராஜனே, ஐயனே,
பேசுனா
சுவாமி கடவுளே,
மாயனுக்கு பகையாய் வந்திருக்கிறேன், கண்ணனுக்கு பகையாய் வந்திருக்கிறேன்.
ஆ
எனக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டும் சாமி.
சாமி
யாரப்பா மல்ல மாளாத கண்ணீரோடு இந்த காலனி தேடி வந்திருக்கிறீர்களே, யார் நீங்க?
ஆகாய கந்தர்வன் சாமி,
அது சரிப்பா, இந்த காலனி தேடி வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
கண்ணனுக்கு பகையாய் வந்திருக்கிறேன், மாயனுக்கு பகையாய் வந்திருக்கிறேன். எனக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டும், உயிர் தர வேண்டும்.
உயிர் உயிர் பிச்சை கொடுங்க சாமி.
இந்த கண்ணனை பகைத்து விட்டு இந்த காலனி தேடி வந்திருக்கிறாயா?
ஆமா.
ரொம்ப சந்தோஷம். யாரடா சித்ராபுத்தர்களே, நாளைக்கு கண்ணனுடைய தர்ம சக்கரம் அந்த ஆகாயகாந்தனுடைய சிரத்தை எடுத்தா இந்த உயிரை கொண்டு வந்து சிமிலில் தானே அழைத்து வைப்பீங்க. ஒரு வேளை நமக்கு மீதி ஆகி போச்சு. வந்திருக்கக்கூடிய ஆகாயகாந்தனுடைய சிரத்தை கொய்து கொண்டு வந்து சிமிலிலே உயிரை அடைத்து வைங்க.
ஐயோ ஐயோ.
வேண்டாம் சாமி.
ஆமா ஏங்க ஆமா, இது யாரு இந்த பணவோட தலையன்?
யார பகச்சி யாருக்கிட்ட வருது?
யாருப்பா அடிக்கிறியாப்பா?
நீ
நான் தான் செத்த புழுத்துறாளு.
ரத்தம் புலத்துறது இல்லப்பா, சித்திரபத்திர ஆமா.
சாமி சித்திரபுத்திர கை சோடி மீச வச்சுக்கிறீங்க.
ஐயோ
மன்னா, யாரிடம் சென்றாலும்
தேவி
நீ யாரா? நான் யாருன்னு தெரியலையா? நான் தேவேந்திரன்.
இவரு நம்பாது.
மன்னா, ஐயோ
நினைச்சு நினைச்சு பார்த்து அடிக்கிறாரப்பா.
சுவாமி, யாரிடம் சென்றாலும் நம்மளுக்கு அடைக்கலம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
தேவி,
அதனால நாம மறுபடியும் அந்த வழி சொன்னாரு
காட்டி கொடுத்தவர் யாரு?
அந்த நாரதரே மகாமுனிவர் பார்க்கலாமே.
அவரே பிடிப்போம்.
கடவுளே.
ஐயா அடைக்கலம் போனீங்களா?
நீ சொன்னதை போல சகல தேவர்கிட்டையும் போனோம், யாருமே எங்களை அடைக்கலம் கொடுக்கல. சுவாமி, இதுக்கு ஒரு வழியே இல்லையா?
ஐயோ,
எப்படியாவது என் சிரம் போகாமல் காக்க வேண்டும். தாங்கள் தான் எனக்கு ஒரு வழி சொல்ல வேண்டும்.
சிரம் போகாத இருக்க வேண்டும் என்றால்
மறந்து போச்சு சாமி. சொல்லுங்க சாமி.
இதுக்கு தகுந்த வாசனை ஒன்று இருக்கிறது.
சுவாமி,
அந்த ஏழாவது வனம் உங்களோட வனம் தானே?
ஆமாம் சாமி.
அந்த வனத்திலே யார் இருக்கிறார்?
யார் சாமி இருக்கிறார்?
கோடு தவறாத குருகுலம், குருகுலத்திலே பிறந்த பாண்டவர்கள் இருக்கிறாங்க பாத்தியா? ஐவர் பாண்டவர்களே நடு பிறந்த நாயகன் அர்ஜுனன் இருக்கிறான்.
சரி,
அர்ஜுனன் நீ அடைக்கலம் போக வேண்டும்.
நான் அபயமனும் அடைக்கலம் போக வேண்டுமா?
ஆமா, அங்க போய் அவரிடம் சக்தியை வாங்கிவிட்டால் உன் சிரம் தப்பும்.
சரி.
ஆனா நீங்க எங்க போக வேண்டும்?
எங்கே?
நாங்க எங்க போகணும்?
ஆனமா ஆனக்குந்தி நகரம். அங்க சென்று சுபத்திரையை சந்தித்து அங்க நீங்க சத்தியம் வாங்க வேண்டும்.
ஆனகுத்தி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய ஆயன் தங்கையா விளங்கக்கூடிய அந்த சுபத்திரையிடம்
சுபத்திரிடம் நீங்க சத்தியம் வாங்கணும். ஏன்னா அவங்க சத்தியம் செஞ்சுட்டானா
அவங்க கிட்ட நாங்க ஏன் போய் வாங்கணும்? சத்தியம் அவரிடம்.
அப்பா அப்ப
இப்ப உங்க வீட்டுக்காரர் உனக்கு வேணாம்.
ஐயோ சாமி, அந்த
நீ எங்கேயாவது வேற பக்கம் வேற பக்கம் ரெடி பண்ணி
சாமி,
சத்தியம் பண்ணிட்டா நிச்சயமா எங்க கணவர் சிரத்தை காப்பாத்துவாங்க. அப்படியே ஆகட்டும் சாமி.
சத்தியம் சத்தியம் தவற மாட்டாங்க. ஐயா சந்த ஐயா சந்தனத்துல பிறந்தீங்க, சத்தியம் தவற மாட்டாங்க.
அப்போ சக்கரை வணங்கிட்டு போறேங்க.
முதல் சத்தியம் வாங்கிட்டு நீ எங்க போனோம்?
ஏய், என் ஏழாவது வனத்துக்கு அர்ஜுனன் தேடி போகணும்.
அர்ஜுனனும் நீ போய் அங்க அடையலாம் போ.
சரி
நீ அங்க போ.
ஆனந்தி பட்டணம்.
ஆஹ் அக்குந்தி படத்துக்கு போ.
சரி, அர்ஜுனன் தேடி போகிறேன்.